ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான எக் பிரியாணி செய்ய போகிறோம். அதுவும் சீரக சம்பா, பாஸ்மதி இந்த மாதிரி எந்த ரைஸ் யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி அரிசியில் தாங்க ரொம்பவே டேஸ்டான எக் பிரியாணி செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக, கலர் ரொம்பவே அட்ராக்டிவாக செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு பொன்னி அரிசி எடுத்திருக்கேங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு பொன்னி அரிசியில் செஞ்சாலும் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. 1.5 கப் நான் இதில் எடுத்திருக்கேங்க. எடுத்துகிட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கு மேலே ஊற விட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஊற விட்டுருங்க. இந்த பிரியாணிக்கு நான் 4 எக்கு எடுத்துருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவு எக்கு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. எக்குக்கு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், அரிசி நல்லா அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பைசிஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு அன்னாச்சி பூவில் பாதி அன்னாச்சி பூ, ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சோண்டு கல்பாசி, சீரகம், மிளகு, ஒரு பிரிஞ்சிலே எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஸ்பைசிஸ் தேவைப்படாதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வரமிளகாய்த்தூள், கரம் மசாலா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 முழு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலை, கறிவேப்பிலை, புதினா இலை எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இந்த பிரியாணிக்கு ஒரு விழுது அரைக்க போகிறேங்க. அதுக்கு இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறோம்ல, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மிளகாய்களை சேர்த்திக்குங்க. இந்த பிரியாணியோட டேஸ்ட்டே இந்த விழுதில் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசிஸ் எல்லாம் சேர்த்திக்குங்க. பிரிஞ்சி இலை மட்டும் நம்ம வணக்கும் போது சேர்த்திக்கலாம். இப்போ மீதி எல்லாத்தையும் சேர்த்திக்குங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலையும் சேர்த்து இது கூடயே அரைச்சிருங்க. கொஞ்சம் மட்டும் இப்போ சேர்த்து இது கூட அரைச்சிருங்க. கடைசியாக தூவறக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தளவு கொர கொரன்னு அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. முட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. கல்லுப்பு சேர்க்கும் போது முட்டை உரிக்கும் போது தோல் இந்த மாதிரி முட்டையோட ஒட்டாமல் கரெக்டாக வருங்க. அதுக்கு தான் நம்ம கல்லுப்பு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பட்டர் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பிரியாணி தாளிச்சு விட வேண்டியதாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா இந்தளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் முழுசாக எடுத்து வச்ச பச்சை மிளகாய் சேர்த்திங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி முழுசாக சேர்க்கும் போது பார்த்து சேருங்க, சில டைம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனாவே போதும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்தளவு நல்லா வணங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. விழுது நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த வெங்காயம், மிளகாய், இந்த விழுதெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வணங்கி வரட்டுங்க. எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இப்போ லைட்டாக எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த டைமில் கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பட்டர் ஆட் பண்ணும்போது பிரியாணி நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நெய் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் அடுத்தது தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். நல்லா பெரிய தக்காளி பழமாக ஒன்று இல்லாட்டி ஒன்றை எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இந்த தக்காளி பழம் வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. கல்லுப்பு சேர்க்கும் போது தக்காளி பழம் நல்லா வணங்கி வருங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் நல்லா வணக்கி விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த மசாலாலாம் நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே எப்படி நல்லா வணங்கி வந்துருச்சுன்னு மசாலாலாம் பாருங்கள். எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் அந்த பட்டர் எல்லாமே இந்த மசாலாவோட வணங்கி நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துருங்க. மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்துக்குமே சேர்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் எப்படி சூப்பராக ரெடியாக வந்துருச்சுன்னு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச முட்டையை சேர்க்க வேண்டியதாங்க.
முட்டையை இந்த மாதிரி ரெண்டு சைடும் லைட்டாக கீறி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கீறி எடுக்கும்போது இந்த மசாலாலெல்லாம் முட்டையில் நல்லா உள்ளே இறங்கி சூப்பராக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்ச 4 முட்டையும் இப்போ சேர்த்திக்குங்க. சேர்த்தி லைட்டாக கிளறி விட்டுருங்க. எவ்வளோதாங்க, நல்லா கிளறதுக்கப்புறம் நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றாமல் 2.5 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக அளவாக டேஸ்ட்டாக வருங்க. நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு 1.5 டம்ளர் அரிசி எடுத்தால் 3 டம்ளர் ஊற்றுவோம். ஆனால் பிரியாணி பொறுத்தவரை அரை டம்ளர் கம்மியாக ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேங்க. அடுத்தது 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கடைசியாக அரிசி சேர்க்க வேண்டியதுதான். ஊற வச்ச அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்குங்க. இது கூட தண்ணி சேர்ந்தாலும் சாதம் குழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அரிசி மட்டும் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அரிசியெல்லாம் நல்லா சேர்த்தாச்சு. இந்த டைமில் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எது பத்தலையோ இந்த டைம் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம எடுத்து வச்ச மல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாம் இந்த டைமில் சேர்த்திக்கங்க. அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருப்போம், கொஞ்சம் எடுத்து வச்சு கடைசியாக இந்த டைமில் சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டுருங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது சாதம் நல்லா கொதிச்சு வருங்க. இதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா எக் பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. இந்த டைமில் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்குங்க.
அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எந்த அளவு சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா அடியிலேருந்து சாதம் உடையாத மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. நல்லா கம கமன்னு மணத்தோட எக் பிரியாணி, அதுவும் வீட்டில் இருக்கிற அரிசியில் வச்சு சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாதம் கொஞ்சம் கூட உடையவே இல்லைங்க. தண்ணி நம்ம ஊற்றுனது கரெக்டாக போயிடுச்சுங்க. சுட சுட எக் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான எக் பிரியாணி சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.